Welcome back to the new video Edison vlogs உறவுகளே. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா kalvarayan malai தொடரில் இருக்கக்கூடிய ஒரு சில கிராமங்களுக்கு வந்து போக போகிறோம்.
இந்த அழகான மலைத்தொடரில் பல பழமை மாறாத குக்கிராமங்கள் இருக்குங்க. அந்த குக்கிராமங்களில் பல வரலாற்று சாதனைகள் படைத்த பல மனிதர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நபரை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னால் இந்த மாதிரி வனப்பகுதியை ஒட்டி உள்ள கிராமங்களில் வனவிலங்குகள்கிட்டேருந்து பாதுகாக்க இயல்பாகவே நாட்டு துப்பாக்கி பயன்படுத்துவாங்க. அந்த நாட்டு துப்பாக்கியிலிருந்து தவறுதலாக மனிதர்கள் மேலே பட்ட தோட்டாக்களை எடுத்து 2000 பேர்த்துக்கு மேலே உயிர்களை காப்பாற்றிருக்காரு ஒரு மனிதர். இந்த நவீன உலகமே வியந்து பார்க்குற அளவுக்கு உடம்புல எந்த இடத்துல அந்த தோட்டா இருந்தாலும் மூலிகையாலும் அவரோட வித்தையாலுமே வைத்து அந்த தோட்டாவை எடுத்து பல உயிர்களை காப்பாற்றிருக்காரு. இந்த மனிதர்களுடைய சாதனை இந்த தலைமுறையோட ஒரு வரலாற்று கதையாகவே அழிஞ்சிடுங்கிறதுக்காக, அடுத்த தலைமுறையும் பார்க்கணுங்கிறதுக்காக இவரை பற்றியான இந்த கவர் ஸ்டோரியில நம்ம பார்க்க போகிறோம். வாங்க.
எனக்கு இந்த மாதிரி நிறையா ஒரு வித்தியாசமான மனிதர்களை மீட் பண்ணுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த வந்து நீங்கள் ஒரு கதை மாதிரி நீங்கள் இந்த ஒரு விலாகை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆச்சரியமான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்குவீங்க. kalvarayan மலைத்தொடரில் எந்த பகுதியில் எந்த பாதையில் போனாலுமே சரி, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓடைகள், சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாக்கு மர தோட்டங்கள், அவ்வளோ ஒரு இயற்கை அழகாக இருக்கும். நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய மக்களும் இந்த கிராமத்தையும் வந்து இந்த அழகான இயற்கை அழகாக பார்க்குறதுக்காகவே நீங்கள் இந்த சைடு வந்து ட்ராவல் பண்ணலாங்க. அவ்வளோ ஒரு அழகாக வியப்பாக இருக்கும். காலையில் தூங்கி எந்திரிச்சு அவங்களுக்கு வந்து இந்த வயலில் வேலை, விவசாயம், அப்படியே ஒரு இந்த இயற்கை சார்ந்த ஒரு சூழல்லே தான் அவங்களுடைய வாழ்க்கை ஃபுல்லாகவே வந்து அர்ப்பணிக்கிறாங்க. நமக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையிலே இருந்திருக்கலாமோ அப்படின்னு அவ்வளோ அழகாக இருக்குங்க. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் இயற்கை சூழல் நிறைந்த இடங்கள் தான். அழகாக அங்கங்கே இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன கொட்டாய் இதை வந்து நீங்கள் பார்க்கலாம். நீர் இடி அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரில. எனக்கே அதெல்லாம் புதுசு தான். கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் அதெல்லாம் பார்த்ததில்ல. அந்த இடி விழுந்து தண்ணி பொங்கி வரும்னு சொல்லுவாங்க. அதை இன்றைக்கி லைவாக பார்த்தேன். அந்த நீரிடி பொங்கிருச்சு, தண்ணி பொங்கிருச்சுமாங்க அந்த கிராமத்து சைடு. இங்கே வரும்போது பார்த்தேங்க ஐயா, அந்த மேலே பொங்கி இப்படி தண்ணி ஓடையாட்டம் வந்துட்டு இருக்குல்லைங்க, அந்த நீரிடினா என்னங்க ஐயா? இங்கே அது அவங்க உளுந்துருக்கிறது நீரிடி தானா?
ஆமாம்.
அது நீரிடினா என்ன ஆகுங்க அந்த இடத்துல?
இந்த மேகம் அதிகமாக குப்புன்னு இறங்கிடும்.
மேகம் ஃபுல்லாக இறங்கிடும்.
ஆமாம்.
இறங்கி என்ன ஆகுங்க?
இறங்குனோன்னே பூமி இப்போ பொங்கிடும்.
பொங்கிடும்.
ம்.
தண்ணி அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம்.
இந்த மாதிரி எவ்வளோ நாளைக்கு அந்த தண்ணி வந்துக்கிட்டே இருக்குங்க?
அது அந்த ஊற்று வத்துற வரைக்கும் தண்ணி வந்துட்டு இருக்கும்.
ஊற்று வத்துற வரைக்கும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. அதில் தண்ணி வந்துட்டு இருக்குது. போனால் பார்க்கலாங்களா?
ம். இந்த விபத்தில் தான்.
நான் உங்களுக்கு காட்டுறேன். கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு யாரும் இல்லை, வெறும் காடு, அங்கங்கே ஒரு கொட்டாயி, இப்படி தான். 2-3 கிலோமீட்டர் இல்லை, இன்னும் ஒரு 50 கிலோமீட்டர் இருந்தாலும் போனாலும் அப்படி தான் இருக்கும். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. என்ன பண்ணுவீங்க காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ண, ஆடு மேய்ச்சிக்கிட்டு, ஆடு காட்டு வந்து மேலே ஓட்டி விட்டு, அப்புறம் ஏதோ காட்டில் இருக்க வேலை களைக்கெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்க வேண்டியது தான்.
ஓட்டி விட்டு வெட்டிகிட்டு இருப்பீங்க. இதுதான் வாழ்க்கை. எவ்வளோ ஒரு அழகான ஒரு வாழ்க்கை, சொர்க்கம். பேப்பர்லேயே போட்டாங்க பாருங்க, பேப்பர்லேயே போட்டாங்களாம்,
2 பேப்பரில் போட்டு விட்டேன்.
போட்டாங்க.
இல்லை இங்கே அது விழுப்புரம் மாவட்டம் கருந்துறைக்கு அந்தாண்ட அவங்க கல்யாணத்தில் வந்து தாலி கட்டி பொண்ணு மாப்பிள்ளையும் குதிரையில் மரம்னு வருவாங்களாம்.
பாருங்க. ம் ம் ஆ ஆ ஆ ஆ
அப்போ துப்பாக்கியில் அதிர்வு அடிச்சுடுவாங்களாம் மானத்தை பார்த்து.
ஆ ஆ
என்ன பண்ணிருக்கு, அந்த பிள்ளைக்கு வந்து 17 வயசு, பையனுக்கு 19 வயசு.
ம் ம்
அந்த பிள்ளையோட எம்மால எண்ணாட்டு கொடுத்ததான்.
ம்
அந்த பிள்ளை பிறந்த 3 மாதத்துல அவங்க அப்பா இறந்துட்டா அப்படியாம்.
ம்
இந்த பிள்ளையோட தாத்தா அம்மாவை தாத்தா வந்து காரி முடிச்சுட்டுன்னா நான் இந்த நாட்டில் என் பிள்ளைய விட மாட்டேன்னு சொல்லி பேர பிள்ளைய தூக்கிக்கிட்டு மவளை கூட்டிக்கிட்டு வந்தோடனே அது இங்கே கீழ்த்துக்குழி அவங்க வந்தோடனே 1 ஏக்கர் மவ மேலே எழுதி வச்சுட்டான்.
ம் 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 ம்
2 ஆம்பளை பசங்க ஒரே பொண்ணு.
ஆ சரிங்க ஐயா.
சரி நம்ம மூச்சு யாருக்குன்னாங்க, மக்கமாரு அக்காளுக்கு கொடுக்குறாங்களே இல்லைன்ட்டுன்னு நம்மளுக்குள்ள நல்ல ஆத்தோரம் தாம்பாச்சியில் 1 ஏக்கரை எழுதி வச்சுட்டோம் மவ மேலே.
ஆ ஆ ஆ சரிங்க ஐயா. ஆ
அப்புறம் அந்த பிள்ளையை வளர்த்துனாங்க, பிடிச்சாங்க, வயசுக்கு வந்துடுச்சு.
ஆ
அவங்க தாத்தா என்ன பண்ணிட்டு அப்படியே இந்த பிள்ளை வேறு இடத்த கொடுத்தா இந்த சொத்து அவன் தான் ஆளுவான், நம்ம பிள்ளைங்க 2 பேர் இருக்காங்களல்ல, எவனுக்கும் ஒருத்தனை கட்டிட்டா நம்ம சொத்து நம்பிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம எப்படி பேத்தி கேட்க முடியும் அப்படின்னு இவர் 4 பேர்த்த கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு கேட்டுருக்காங்க.
ம் ம் ஆ நம்மளே வச்சுக்கலாம், நம்பிக்கிட்டே இருக்குன்ட்டாங்க. ஆ ஆ ஆ
அந்த பிள்ளை என்ன பண்ணிடுச்சு, பெரிய மாமனை கட்டிக்க மாட்டோம் குடிக்காரன், சின்ன மாமனாக இருந்தால் கட்டிக்கிறேன் அப்படின்னு.
ஆ ஆ கட்டிக்கிறேன்ட்டாங்க.
4 பேரும் சரி பிள்ளை வாழ்க்கையிலே விட்டுருங்கப்பா, நாம் பெரியவருக்குள்ளே சின்னவனுக்கு எப்படி கல்யாணம் பண்ண சொல்லி பெரியவனுக்கு நம்ம வழிகாட்டில் பண்ணணும்.
ஆ ஆ
ஏதோ ஒரு சண்டை செல்லு வந்து இந்த பிள்ளை என்ன பண்ணிடுச்சுன்னு வச்சுக்க, நாளைக்கு நமக்கு முன்னால் வந்தவங்க பூரா பேர் கெட்ட பேர் வரும், பிள்ளை வாழ்க்கையிலே விட்டுருன்ட்டு அப்படி.
ம் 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 ம்
சரி பெரியவனுக்குள்ளே சின்னவனுக்கு
ம்
கல்யாணம் முடிஞ்சிடுச்சு. கல்யாணம் முடிஞ்சோடனே எந்நாட்டில் போய் ராஜா வீட்டு குதிரை பிடிச்சிட்டு வந்து ஊர் மேறவனை வரதுக்கு குதிரை மேலே வந்துருக்குறாங்க.
ம்
குதிரை மேலே போகிறதுக்கு சின்னவர் கொண்டு வந்து மந்தையில் கட்டி போட்டு, சரி நீங்கள் போய் பொண்ணு மாப்பிள்ளையும் ரெடி ஆகுங்க,
ம் ம்
நல்ல நேரத்தில் ஊருக்குள்ளே வந்துடலாம் அப்படின்னா இந்த பிள்ளையும் பையனும் போய் பீரோ திறந்துட்டு துணியெல்லாம் மாற்றிட்டு இருந்துருக்குறாங்க.
ம் ம்
அந்த பிள்ளையோட தாத்தா என்ன பண்ணிட்டு அப்படியே இந்த பக்கம் அட்டால் அது மேலே துப்பாக்கி வச்சுருந்துருக்குறான்.
ஆ ஆ ஆ
அவன் ஏறினவன் வெளியே வந்து கழட்டிருந்தானா பரவாயில்ல, அவன் ஏனில் இறங்கினோடனே அவங்க இந்த பக்கம் இருக்கலாம், இந்த பக்கம் நின்றோடனே கம்பி இழுத்து உள்ளே இருக்கிற சரி வெறும் எடுத்தான்னு சொல்கிறோம், உள்ளே இருக்கிற ரவை எடுத்துடலாம் அப்படின்னு இழுத்து சுற்றி இருக்கிறான் பாரு.
ஆ ம் ம் ஆ
துப்பாக்கி கார் விட்டுக்கிறதும் வலிக்கு விழுந்தோன்னு வேட்டு கிளம்பிடுச்சு.
வேட்டு கிளம்பிருச்சு அந்த ரவை. ஆ ஆ
வேட்டு கிளம்புனோடனே இந்த பீரோ பக்கம் இப்படியே தான் பீரோ, அந்த பிள்ளை பீரோ ஓட்டணுன்னு அந்த பிள்ளைக்கு இந்த முழங்கால் இதில் இருந்து ரவைங்க.
ஆ ம் ரவை இறங்கிருச்சு. எப்படி எடுப்பீங்க? எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இப்போ ஏதோ ஒரு கம்பி கிம்பி குத்துனா கூட ஹாஸ்பிட்டல் போவோம், ஏதோ பிடுங்குவாங்க, நோண்டுவாங்க, தையலை போடுவாங்க. அந்த காலத்தில் வந்து அந்த ரவை ரவையாக அந்த தோட்டம் அதெல்லாம் நம்ம படத்தில் தான் பார்த்துருக்குறோம்.
ம்
அந்த மருந்தை போட்டு உள்ளே குத்தி டப்புன்னு அடிப்பாங்க.
ஆமாம்.
அந்த ரவை உள்ள உடம்புல குத்துனது எப்படி வந்து வெளியே எடுக்கிறீங்க?
அதை வந்து இந்த இடத்துல படுத்து பூந்துருக்குதெல்லாம் சுற்றி சாணி கரை கட்டி
ஆமாங்க ஐயா. சாணி கரை கட்டிடணும். ஆ.
கட்டி அந்த மருந்து சாயத்தை புழிஞ்சு அதில் விட்டு வாயில் நல்லா ஊதி விட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுடணும்.
ஆ, ஆ. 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 ஆ, ஆ.
அதெல்லாம் ஊறினோடனே அந்த மருந்தை, அந்த பச்சை இலை மருந்தை வாயில் போட்டு மென்னி அடக்கி ஊதி விட்டு இழுத்தேன்னா படுக்குன்னு ஓடி வந்துடும்.
ம். வா! இதெல்லாம் வந்து பிரமிக்க வேண்டிய ஆச்சரியமா இருக்கு. நிறைய விஷயங்கள் ஐயா வந்து நானே சொல்ல வேண்டான்ட்டேன். அந்த விஷயம்லாம் வெளிப்படையா வீடியோல சொல்லாதீங்க. அதெல்லாம் சொன்னது யாராவது கேட்டாங்கன்னா உங்களை வந்து கடத்திட்டு போயிடுவாங்க அப்படின்னு.
யாரும் கடத்த முடியாது.
ஏன்னா உண்மையாலுமே அவ்வளோ பிரமிக்க வேண்டிய விஷயங்கள், திறமைகள் இருக்குது இந்த மாதிரி நபர்கள்ட்ட. இதெல்லாம் வந்து பொக்கிஷமாக வந்து பாதுகாக்கணும். அதனால தான் ஒரு சில விஷயங்களெல்லாம் வந்து வேணான்னாச்சு.
அப்புறம் என்னாச்சு, வேட்டு வச்சு அந்த புள்ள திடீர்னு விழுந்தோடனே கல்யாண கூட்டம் எப்படி இருக்கும்?
ஆ. ஆ, ஆ. எல்லாம் பெரிய சம்பவமாக இருக்கும் அந்த இடம்.
ஆமாம்.
எல்லாம் பரபரப்பாக இருக்கும்.
இந்த பிள்ளையோட பெரியமாமா என்ன பண்ணிவிட்டான், நம்மளை கட்டி மாட்டினா தம்பி தானே கட்டிக்கிட்டா, இதே இதில் இந்த கண்டார வழி தூக்கிட்டு போய் ஆற்றுல இந்த அந்த ரோடு இவ்வளோ தூரம் ஆறு, பெரிய ஆறு, ஆற்றுல போட்டு சாவடிச்சிடணும் அப்படின்னு தான் இந்த ஜனமெல்லாம் கூட்டம்லாம் வீட்டில் இருக்கணும்னா எல்லாம் கையிலே இப்படி விலக்கி விட்டு போனோன்னே அந்த பிள்ளை கீழக்கிற பிள்ளை தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு போயிருக்கிறான் வெளியே.
ஆ. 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 ம். ஆ.
அந்த பிள்ளையோட சின்ன தாத்தா வந்து, எடா நடந்ததை நடந்து போச்சு, எங்கே தூக்கிட்டு போகிறேன், எங்கே தூக்கிட்டு போகிற, பிள்ளை காப்பாற்ற தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இப்படி மடி கேட்டுக்கிறான் பாரு.
ம். நடந்தது நடந்து போச்சு. கல்யாணம் பண்ணியாச்சு. ஆ. ம். ம், ம்.
இந்த பிள்ளை தோளில் வச்சுட்டு ஒட்டக்கல்ல ரோட்டில் கிடந்துருக்குது.
ம்.
எடுத்து தான் அவங்க சின்ன தாத்தா இதில் அடிச்சிருக்கான் பாரு, டான்னு பழந்துடுச்சு.
ஆ. ஆ. பொழந்துடுச்சு. ஆ.
அவன் அப்படியே ரத்தத்தோட கரியாலூர் ஸ்டேஷனுக்கு போயிட்டான்.
ஆ, ஆ, ஆ.
போலீஸ்காரன் விடுவானா.
ஆ, ஆ.
அப்புறம் வந்தோம். அதுக்குள்ளே இந்த பிள்ளைய உடனே கார் வச்சு கரும்புத்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ம், ம்.
அங்கே வந்து ஹாஸ்பிட்டல் வச்சோன்னே இதெல்லாம் நம்மளால் முடியாது, என்ன கொஞ்சம் வலி கேட்குற மாதிரி இன்ஜெக்ஷன் பண்ணுறோம், இதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் வச்சுருந்தோம்.
ம். ம், ம்.
அன்றைக்கி எங்கள் தம்பி வீட்டு கல்யாணம், எங்கள் தம்பி வீட்டு பிள்ளை அங்கே கொடுக்குது கரும்புத்துறைக்கு.
ம். ம்.
என் மகன் எங்கள் வீட்டுக்காரர் எல்லாமே கல்யாணத்துக்கு போயிட்டாங்க.
சரிங்க.
நான் மட்டும் தான் காட்டில் இருக்கேன்.
ஆ.
இவ்வளோ நேரம் இருக்கோம்.
ம், ம்.
எங்கள் சின்ன பிள்ளை நடு பிள்ளை வீட்டிலேருந்து ஒட்டியார் நேரத்துக்கு என்னடா கல்யாணத்துக்கு போனாங்க எல்லாம் லாரி எடுத்துகிட்டு இந்த பிள்ளை இவ்வளோ வேகமாக வருதுன்னா, நாங்கள் மேலே மாடு கட்டிகிட்டு இருந்தேன்.
ஆ. ஆ.
என்னம்மா என்னம்மா அங்கே இரு, அங்கே நான் வரேன் வரேன் அப்படின்ட்டு வந்தேன். அப்படி வந்தோடனே செல்லு எடுத்து என்கிட்ட கொடுத்துச்சு.
ஆ.
இந்த மாரிமுத்து ஃபோன் பண்ணுற அப்படி.
ஆ.
அப்புறம் வாங்கி பேசினேன்.
ஆ.
சரிங்க நான் என்ன பண்ணுறது, எங்கள் பையன் கரும்புத்தோரில் போய் எல்லாம் டீ குடிச்சிட்டு இருந்துருக்குறாங்க லாரி விட்டுன்னு.
ம். ம்.
இந்த ஆள் பார்த்தோன்னே எங்கள் பையனை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் பிள்ளையை காட்டேன். நான் என்ன மாமா பண்ணுவேன், நான் கண்ணில் தான் பார்ப்பேன், என்னால் இது செய்ய முடியுமா?
ம்.
அப்பம் இல்லையானா அப்பம் இல்லை, காட்டுக்கிட்ட ஆள் இல்லை, அங்கே இருந்து ஃபோனு போடணும். அப்புறம் இந்த பிள்ளை ஃபோன் போட்டோன்னே அந்த பிள்ளை ஃபோனு கொண்டு வந்துச்சு.
ம்.
அப்புறம் வாங்கி பேசினா அவன் பேசினான். என்ன கண்ணுன்னா, மாமா இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாப்பிள்ளையும் இவத்தில் தான் இருக்கா, அப்படி ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்குறோம்னு. நான் என்ன கண்ணு பண்ணுறது, எல்லாமே கல்யாணத்துக்கு வந்துட்டாங்க, நான் ஒண்டி தான் இருக்கிறேன், நீ கொண்டு வரதா இருந்தால் இங்கே நம்ம வீட்டுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு.
ம். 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 ம்.
சரி மாமான்ட்டான். நான் சாயங்காலம் மாடுகள்லாம் கட்டிட்டு போகிறேன், மணி 7 மணி ஆயிடுச்சு.
ஆ.
7 மணிக்கெல்லாம் கொண்டு வந்தாக்கா.
கூட்டு வந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்க. பொண்ண.
வீட்டுக்கு கூட்டி பொண்ணை
ஆ, பொண்ண. ஆ, கல்யாணத்திலே கலவரம் ஆயிருக்குது. ஆ. ஆ.
அப்புறம் கூட்டிகிட்டு வந்துட்டேன் காரில்.
ஆ.
காரில் வந்தோடனே போய் பார்த்தா கண்ணு இந்த வச்சு பொட்டு இந்த இதெல்லாம் அப்படியே தக தக தக.
ஆ. வந்துருச்சு.
ஆமாம், காரில் கூப்பிட்டு அப்புறம் வெடிட்டும் பேசிக்கலாம் அப்படின்ட்டு உள்ளுக்கு மருந்து கொடுத்துட்டு இந்த காயத்துக்கு மட்டும் எல்லாம் அப்படியே மருந்து வச்சு கட்டிட்டு என்ன வெடிஞ்சு காலையில் காட்டிலேருந்து போனேன் மருந்து எடுத்துக்கிட்டேன்.
ஆ. ஆ. ம். ம்.
அந்த எஸ்ஐ ஃபோன் பண்ணிட்டேன் அப்படி.
ஆ. கால் பண்ணிட்டாங்க ஸ்டேஷன்லேருந்து. ஆ.
அப்புறம் அந்த அவங்க கூட வந்தவங்க தலைவர்
ம்.
அந்த ஆளுக்கு ஃபோன் போட்டோன்னே எங்கேயா வச்சுருக்கிறீங்க, எந்த ஹாஸ்பிட்டல்னு கேட்க, ஹாஸ்பிட்டலாம் இல்லைங்க, இது மாதிரி naatu vaithiyam மூலியமாக புங்கமுடுவில் இடத்த வச்சுருக்குறோம்.
ம். ம். அவன் பிரமிச்சிருப்பான். என்னடா இது இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, ஹாஸ்பிட்டல்னு சொன்னா vaidhyar கொட்டாய்ங்கிறீங்களே அப்படின்ட்டு. ஆ.
அப்புறம் இது மாதிரி நாட்டு வைத்தியமாக மூலியமாக வச்சுருக்குறோம், குடியா அந்த ஆளுக்கிட்ட போனோம் அப்படின்னு.
ம். ஆ.
அப்படி என்கிட்ட கொடுத்தா அப்படி நான் 10 மணிக்கு அங்கே வந்துடுவேன், நான் வரங்காட்டி நீ எந்த டீட்டெயிலுமே பண்ணக்கூடாது,
ஆ. ஆ. எதுவும் பண்ணக்கூடாது. ஆ. ஏன் அடிபட்டு கிடக்குது, எந்த வைத்தியம் பண்ணக்கூடாதுங்கிறாரு. ஆ.
எதுவுமே பண்ணக்கூடாது, நான் 10 மணிக்கு வந்துடுவேன் அப்படின்னு.
ஆ. ஆ.
அப்படி சரிங்க சார், நான் எதுவுமே செய்யலை அப்படின்னா. அப்போ நாங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு வந்து மருந்துக்கு இருந்து எல்லாம் அப்படியே இருக்குது.
ம்.
எது இருந்தாலும் ஒரு அரசாங்கத்தில் நம்ம மீறி செய்ய முடியுமா?
ம். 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 ம்.
5 பேர் வந்தாங்க போலீஸோட எஸ்ஐலாம் எல்லாம்.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் வந்தோடனே எல்லாம் சேர் எடுத்து பார்த்தோம், உட்காந்து அப்படி அந்த எஸ்ஐ உட்காரல, அந்த பிள்ளை திண்ணையில் வச்சுருந்தேன், அங்கே தான் போய் உட்காந்து அப்படி உட்காந்து 1 மணி நேரம் அந்த பிள்ளையை விசாரித்தான்.
ம். ம். ம்.
எந்த மலைக்கு விறகு போனேன், எப்படி நடந்து, உன்னை யார் சுட்டது, என்ன அப்படின்னா, நான் எங்கேயும் விறகுக்கும் போகல, எதுக்கும் போகல, எனக்கு கல்யாணம், தாலி கட்டி முடிஞ்சோடனே குதிரையில் பொண்ணு மாப்பிள்ளை மெரவனுக்கு வரலாம், அப்போ அதிர் வேட்டி சுடுவாங்க.
யார் சுட்டது? என்ன? ஆ. ம். ம்.
அதனால் எங்கள் தாத்தா அட்டாரில் இருக்கிற துப்பாக்கி எடுத்து வீட்டுக்குள்ளே உள்ளே இருக்கிற ரவை கழட்டினார். வீடு வலிக்கிட்டு குழந்தைனா வேட்டு கிளம்பிடுச்சு.
வேட்டு கிளம்பிடுச்சு, இறங்கிடுச்சு. ஆ.
விட்டுறானா கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் எந்த மலைக்கு போனேன் என்ன ஒன்று இப்படியே கண்ணு 1 மணி நேரம் விசாரிச்சாடி.
ஆ.
1 மணி நேரமாக அந்த பிள்ளை இதே தான் சொல்லிச்சு, வேறு இதே சொல்லலை.
ஆ. ஆ.
அப்புறம் தான் எந்திரிச்சு சேரில் உட்காந்து அப்படி சரி நீங்கள் உங்கள் டியூட்டி ஆரம்பிங்க அப்படின்னு. அப்படி
ம்.
அப்புறம் அந்த பிள்ளையை திண்ணையிலே தான் வச்சுருந்தேன்.
ம்.
அப்புறம் திண்ணையிலே வந்தோடனே எண்ணெய் காய வச்சு வேப்பெண்ணெய் காய வச்சு பொட்டலம் கட்டி வேப்பெண்ணெய் ஊற்றி ஊற்றி எல்லாம் இப்படியே சேரை தென்னை ஓரத்தில் சேரை போட்டு உட்காந்துட்டு இருந்தேன் எஸ்ஐ.
ஆ. ம். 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 ம்.
அப்புறம் எடுத்தேன். மொத்தம் 17 ரூபா அந்த காலில் இருக்குது.
17 ரவை. ஆ. எங்க அப்பா.
9 எடுத்தேன்.
ம்.
என்னால் மூச்சும் தம்மு கட்ட முடியல. மணி 3 ஆயிடுச்சு.
அது எப்படி நீங்கள் ஊதி எடுப்பீங்களா?
ஆமாம், வாயிலே தான் ரத்தமெல்லாம் வரும்.
அப்பா வாயிலே. ஆ.
அதுக்கெல்லாம் அஞ்சிக்கு படக்கூடாது.
அடேங்கப்பா. ஆ.
அந்த எஸ்ஐ என்ன கண்ணு பண்ண அப்படியே உட்காந்துட்டே அந்த மாதிரி கிடுக்குன்னு எழுந்திரிச்சோன்னே என் கை பிடிச்சி தூக்கி நிறுத்திட்டு அப்படி.
ம். ஆ.
ஐயா பிள்ளை பார்த்தா எனக்கு பாவமாக இல்லை, உன்னை பார்த்தா தான் பாவமாக இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக செய் அப்படின்னு.
ஆ. ஆ.
அப்படி இல்லைங்க சார், சுட்ட இடத்துல விழாதமானு மற்ற இடத்துல விழாது, புது காயத்தில் இருக்கிறது சௌகரியமாக இருக்கும்.
ஆ. ம். ம். ம்.
என்ன இப்படி இழப்பு எடுக்குது, இப்படி மூச்சு தம் கொட்டி என்ன சரி அப்படின்னா மணி 3 ஆயிடுச்சு.
ஆ. ஆ. அப்படியே வாய் வழியாகவே அதை உறிஞ்சி அந்த குண்டை எடுத்துருவீங்க. ஆ, அந்த மூலிகை வச்சு. ஆ, அப்புறம்?
அப்புறம் எனக்கு நேரம் ஆகுது,
ம்.
மீதி எப்போ எடுக்க முடியும்னா நாளைக்கு தான் சார் முடியும்,
ம். ம்.
ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு.
ஆ.
சரி அப்படின்னா ஏன்னா எத்தனை நாள் சரி பண்ணுவேன் அப்படின்னா 10-15 நாள் ஆகிடும் அப்படின்னு.
ம். ம்.
சரி நீ கூட்டிகிட்டு வரக்குள்ள எனக்கு ஃபோன் போட்டு தான் நீ கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு ஃபோன் நம்பர்லாம் கொடுத்தாரு.
ம். ம். ம்.
அப்புறம் புறப்பட்டாங்க. 5 மணிக்கு இங்கேருந்து புறப்பட்டாங்க.
ம். ம்.
அப்புறம் வெடிஞ்சு காலைல மீதி எல்லாம் எடுத்துகிட்டு 17 நாள் நம்ம வீட்டில் வச்சுருந்தேன் அந்த பிள்ளையை.
ம்.
அப்படியே எங்கள் ஊர் ஜனம்லாம் அந்த பிள்ளையை பார்த்துட்டு அல்லாத ஜனங்க இல்லை. அப்போ
பாவமாக இருக்கும்ல. ஏன் பாவம் இப்போ கல்யாண காலத்தில்.
இந்த பொட்டு எல்லாம் இந்த பொண்ணுக்கு வச்சுது. ச்சே அப்படி நான்லாம் அப்படியாண்ட ஆற்ற எழுந்துட்டு போங்கன்னு அந்த பிள்ளையை பார்த்து.
ஆ.
2 குழந்தை இருக்குது.
ஆ. ஆ. 2 குழந்தை இருக்கு. ஒரு வாழ்க்கையே காப்பாற்றி கொடுத்துட்டீங்க. ஆ.
அப்புறம் 17 நாள் கழித்து கூட்டிகிட்டு போனேன். கரும்புதாரில் போய் இறங்கி பஸ் விட்டு இறங்கி ஃபோன் போட்டேன்.
ம்.
சார் கரும்புதார் கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
சரியாயிடுச்சு. எல்லாம் குண்டெல்லாம் எடுத்து ஆள் பர்ஃபெக்டாக ரெடி ஆகியாச்சு அந்த அக்கா. ஆ.
கூட்டிகிட்டு வந்துட்டேன் சார் அப்படின்னு.
ம்.
சரி அப்போ அந்த ஊர் கீழ்த்துக்குழி, கருந்துறை கீழே அந்தாண்ட, அது விழுப்புரம் மாவட்டம்.
ம். ம்.
அப்புறம் சரி நீங்கள் அங்கேயே இருங்க, நான் காலையில் வந்துடுறேன் அப்படின்னாரு.
ம். ம்.
சரிங்க சார் அப்படின்னு. அப்புறம் காலையில் என்னென்னா அந்த பிள்ளையோட தாத்தா நானும் காட்டு பக்கம் போயிட்டு வந்து ஆற்றுக்கு போய் காலு கீழம் கழுவிட்டு வந்து கட்டிலில் உட்காந்தா அந்த பிள்ளையோட ஆயா வந்து காப்பி எடுத்து வந்து குடிச்சு.
ம். ஆ.
இப்படி வாங்கி 2 3 குடிச்சும் காரும் வந்துடுச்சு.
கார் வந்துருச்சு. ஆ, யாருக்கு அது?
ஏசி
எஸ்ஐ. ஆ.
வந்தோடனே பார்த்தா இறங்குனாங்க. அப்புறம் நான் கட்டில் விட்டு எந்திரிச்சிக்கிட்டேன்.
ஆ.
எந்திரிச்சோன்ன பாரு கிடுக்குன்னு வந்தோடனே என் கையை பிடிச்சி மின்னு கட்டிலில் உட்காரு.
ஆ.
அந்த ஆள் சொன்ன அப்படியே, எனக்கு காய் சட்டை போட்டால் தான் மரியாதை, இல்லை அப்படின்னா எனக்கு மரியாதை இல்லை, நீ கோமனு இருந்தாலும் உனக்கு இருக்கிற மரியாதை யாருக்குமே இல்லை அப்படின்னு.
ஆ. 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 யாருக்குமே இல்லைன்ட்டாரு. வா.
ஆ.
அப்புறம்
ஆ.
வந்து உக்காந்து அப்படி கட்டில. அப்புறம் நான் என் கை பிடிச்சி உட்காரு அப்படின்னு.
ம்.
அப்புறம் அந்த பிள்ளைக்கு பேர் சென்னம்மா.
சென்னம்மா.
பாப்பா கொஞ்சம் தண்ணி மொண்டுட்டு வாம்மா குடிக்கிறதுக்கு அப்படின்னா.
ம்.
உள்ளே போய் ஒரு சில்வர் செம்பில் கழுவிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துச்சு. வாங்கி கையில் பிடிச்சோன்னே, நான் கோயிலுக்கு போகணுமா, நான் வீட்டில் இருக்கிற தண்ணி வந்து ஆட மாட்டேன், கிணத்துல போய் கொண்டு வாம்மா அப்படின்னு.
ம். ம். ம்.
அப்படி அந்த கிணறு அந்த வரப்பு தூரம்.
ம். ம்.
இந்த பிள்ளை தண்ணி சொம்பு தண்ணி ஊற்றிட்டு பக்கிட்டு கவர் எடுத்துக்கிட்டு சொம்பு கையில் பிடிச்சிட்டு போகுது.
ம்.
அந்த பிள்ளைய கண்ணு போய் தண்ணி சேர்ந்து எடுத்துகிட்டு வந்து அந்த பிள்ளைய தான் பார்த்துட்டு இருந்தார். பார்த்துட்டு இருந்தார். எடுத்தாந்து கொடுத்தா அப்படி அந்த பிள்ளை ரெண்டு கையும் வாங்கினேன்.
ஆ.
அப்படி சாங்கியத்துக்கு ஒரு முழு கிடுக்குன்னு குடிச்ச அப்படி
ஆ. ஆ.
செம்பு கழுவுனா வாங்கணும் அப்படின்னு அப்படி கெட்ட வந்து நிறுத்தி எங்கே தட்டினா அப்படி எல்லாம்
பர்ஃபெக்ட்டு. ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு. இந்த விஷயம் இவ்வளோ பண்ணியிருக்காரு. இதை நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கலந்துரையாடல் பண்ணி மக்கள் பார்க்குறாங்க, தெரியப்படுத்துறோம்னு வைங்க. இது தெரியலன்னு வைங்களேன், அவ்வளோதான். இங்கே இப்போ சுற்றி பாருங்க, வீடு கூட இல்லை. இந்த காட்டோட இந்த மண்ணோட முடிஞ்சுது. இப்படி ஒரு மனிதர் வாழ்ந்தாரு. பேர் என்னங்க ஐயா?
குப்புசாமி.
குப்புசாமி. இப்படி ஒரு குப்புசாமி, ராமசாமி, மாடசாமின்னு ஏதோ ஒரு பக்கம் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள பல வியக்க வைக்கிற திறமைங்க இருக்கும். அந்த திறமைங்க வந்து இவங்களும் 4 பேருக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்கல, தெரிஞ்சுக்கணும்னு மற்றவங்களும் நினைக்கல. அவங்க இந்த மண்ணோடு இதோட இந்த தடம் வந்து மறைக்கப்பட்டுரும். பட் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி மனசு ஒரு குமுறல், என்னடா அது மனுஷங்க இப்படி வாழ்ந்திருக்காங்க, மற்றவங்களுக்கு தெரிஞ்சிட்டா அது போகட்டும், இப்படி ஒரு மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்கன்னு மற்றவங்களுக்கு 4 பேர் தெரிஞ்சிட்டாது இவங்களாம் இருக்கட்டும் அப்படின்ட்டு ஒரு ஆதங்கத்தில் தான் நிறைய இடங்களுக்கு இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறது, இந்த மாதிரி ஐயாங்களை வந்து மீட் பண்ணுறது. வயசு ஐயாவுக்கு வந்து 74 ஆகுது. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விவசாய வேலைகள், உழுது, அவ்வளோ ஒரு உழைப்புங்க. அந்த அளவுக்கு ஒரு உடல் உழைப்பு. நம்ம அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நமக்குள்ள ஒன்றுமே இல்லை.
அதெல்லாம் உழைச்செல்லாம் கொஞ்சமாக அப்போ.
அதெல்லாம் அந்த காலத்து வேலையே வேறு தான்.
ம் ம் சரி.
எப்படி அதெல்லாம் உங்களுக்கு கற்றுக்கிட்டீங்க?
இல்லைங்க தாத்தா.
தாத்தா. அதாங்க அந்த மரபு வழிங்க. அதான் உண்மையாக இவங்க தான் உண்மையான டாக்டர்னே நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு 3 வருஷம் 4 வருஷம் அந்த புத்தகத்தை படிச்சுட்டா டாக்டர் ஆயிட முடியாது. இவங்கெல்லாம் வந்து காலங்காலமாக என்ன தாத்தா காலம் அந்த காலத்துலேருந்தே அவ்வளோ ப்ராக்டிக்கல், அவ்வளோ விஷயத்தை பார்த்து நடைமுறையில் அவ்வளோ விஷயங்களை கற்றுக்கிட்டு பண்ணுறாங்க.
ம் ம்
இவங்க உண்மையான டாக்டர்னே சொல்லலாம். அந்த மூலிகையெல்லாம் எப்படி நீங்களே தேடி காட்டுக்கு போய் எடுப்பீங்களா?
ஆ ஆமாம்.
எப்படி மலை மேலே தான் போயிடணும்?
மலை மேலே தான் போய் தேடி எடுத்துகிட்டு வரணும்.
ஆ அப்பா அந்த மலையிலேருந்து நீரிடி விழுந்து எவ்வளோ தண்ணி வந்து வந்திருக்கு பாருங்க. நீரிடி அப்படிங்கிறத சொல்லி நீங்கள் யாராவது கேள்விப்பட்டிருக்கலாம். அதாவது இடி விழுந்து பூமியிலேருந்து ஊற்று பொங்கி வருதுன்னு சொல்லி சில பேர் வந்து தண்ணி பொங்கிருச்சும்பாங்க.
நிலம் பொங்கிருச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மலை உச்சியில் நீர் இடி விழுந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒட்டுமொத்த பாறை மண் எல்லாம் இந்த இடத்துல ஒரு வாக்கியாவே உருவாக்கி விட்டுருச்சு பார்த்தீங்கன்னா. இப்போ இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊத்துலேருந்து இனிமேல் வந்துக்கிட்டே தான் இருக்குமாமா. இதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த இடம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த இடமும் இருந்தது. இவ்வளோ பெரிய நீரூற்று பாதையை வந்து உருவாக்கி இருக்குது இந்த நீரிடி வந்து. பா, நமக்கே அதெல்லாம் பிரமிப்பாக இருக்குதுங்க. பா, மேலேருந்து அவ்வளோ பாறைகள் மண் எல்லாம் அடிச்சிட்டு வந்திருக்கு. இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வத்தவே வத்தாதாம்மா. இந்த ஓடை இனி வந்துக்கிட்டே இருக்குமாமா. இதுதான் வந்து நீர் இடின்னு சொல்லுவாங்களாம். பாருங்க எவ்வளோ பெரிய பள்ளத்தை ஏற்படுத்தி இருக்குது. இந்த கேமராவில் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, அங்கேருந்தே அந்த பாதை உருவாகிருக்கு.